எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிற கனி என்ன? ஆப்பிள். ஆப்பிள் பற்றி பார்க்க போகிறோம். உலக ஆப்பிள் தினம் அக்டோபர் 21. தேசிய ஆப்பிள் தினம் அக்டோபர் 21. ஆப்பிளை உற்பத்தி செய்யும் நாடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சைனா, ரெண்டாவது துருக்கி, மூணாவது அமெரிக்கா, நான்காவது போலாந்து, ஐந்தாவது இத்தாலி. ஆப்பிள் உற்பத்தி செய்யும் இந்திய மாநிலங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர், இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட், அருணாச்சல் பிரதேஷ். ஆப்பிள் உற்பத்தி செய்யும் தமிழக மாவட்டங்கள் நீலகிரி, நீலகிரியில் கோத்தகிரி, குன்னூர், கூடலூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல், பாண்டிச்சேரி, தூத்துக்குடி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஏற்காடு, ஏலகிரி போன்ற இடத்தில் ஆப்பிள் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆப்பிள் உள்ள vitamins vitamin A, vitamin B, vitamin C 3 vitamin உள்ளது. ஆப்பிளில் போரான், புளோரிடிசின் போன்ற தாது உப்புக்கள் எலும்புக்கு நல்லது, மன வளர்ச்சிக்கு நல்லது. ஆப்பிள் சர்க்கரை நோயாளிக்கு நல்லது, புற்றுநோய்க்கு நல்லது, உடல் வளர்ச்சிக்கு நல்லது ஆப்பிள். ஆப்பிள் உள்ள அமிலம் மேலிக் அமிலம். ஆப்பிள் புரதச்சத்து நிறைந்தது. ஆப்பிள் அதிகமாக சாப்பிட்டால் ஸ்கின் மெயின்டெனன்ஸ் உபயோகம், அதாவது தோல் நோய்க்கு மருத்துவமானது ஆப்பிள். ஆப்பிள் அதிக குளிர் பிரதேசங்களிலும் செம்மண்களிலும் வளரக்கூடிய ஒரு மரம். ஆப்பிள் அதிகமாக வறட்சி பகுதியில் வளராது. யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிக்குதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.